பொறியியல் கலந்தாய்விற்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்று காலை வெளியிடப்படுகிறது தொடர்பான விவரங்களை எமது செய்தியாளர் பிரபாகரன் வழங்க கேட்கலாம் பிரபாகரன் இந்த கலந்தாய்விற்கு விண்ணப்பித்த மாணவர்களின் எண்ணிக்கை என்பது என்னவாக உள்ளது தொடர்பான முழு விவரங்கள் தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைப்பு பெற்ற அரசு கல்லூரிகள் மற்றும் தனியார் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்காக விண்ணப்பித்திருக்கக்கூடிய மாணவர்களின் தரவரிசை பட்டியல் இன்று காலை பத்து முப்பது மணிக்கு வெளியிடப்படுகின்றது தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தில் வெளியிடப்படக்கூடிய இந்த தரவரிசை எண் என்பது மாணவர்களுடைய அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய இமெயில் முகவரி அதேபோல் அவர்களுடைய லாகின் மூலமாக அவர்கள் தெரிந்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது தமிழ்நாட்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் சுமார் நானூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இணைப்பு பெற்று இயங்கி வருகின்றன இதில் இருக்கக்கூடிய சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை என்பது கடந்த மே ஆறாம் தேதி பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான அன்று அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது அன்று முதல் ஒரு மாத காலத்திற்கு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டது அதன்படி சுமார் இரண்டு லட்சத்தி மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்ப பதிவை செய்திருந்தார்கள் அதில் இரண்டு லட்சத்தி பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் சான்றிதழை பதிவேற்றம் செய்து விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தி இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்திருந்தார்கள் இந்த மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் என்பது இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கிறது கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி தொடங்கி முப்பதாம் தேதி வரை மாணவர்கள் விண்ணப்பித்த மாணவர்களுக்கான இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு என்பது முழுமையாக முடிவடைந்த நிலையில் தற்பொழுது இந்த பட்டியல் என்பது வெளியிடப்பட இருக்கின்றது கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மூன்றாவது வாரத்தில் கலந்தாய்வு என்பது நடத்தப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது இன்று காலை பத்து முப்பது மணிக்கு வெளியிடப்பட்டதன் பின்பாக அடுத்த கட்டமாக எப்பொழுது இந்த கலந்தாய்வு நடைபெறும் என்ற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை உயர்கல்வித்துறை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது இந்த தரவரிசை எண் மீதான தகவல்களை அதாவது குறைநிலைகளை சரி செய்து கொள்வதற்காக நாளை முதல் காலவகாசம் என்பது பத்து நாட்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது அதன் மூலமாக இந்த மாணவர் சேர்க்கை மையங்கள் மூலமாக மாணவர்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று சுமார் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட அரசு ஒதுக்கீட்டு பொறியியல் இடங்களுக்கு இந்த ஆண்டு சுமார் இரண்டு லட்சத்தி பதினாயிரம் மாணவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள் தரவரிசை பட்டியலானது இன்று வெளியிடப்பட இருக்கின்றது ஏற்கனவே இந்த மருத்துவ மாணவர் சேர்க்கை என்பது தள்ளி போகக்கூடிய நிலையில் இந்த ஆண்டும் கடந்த போலவே அதை தவிர்த்து விட்டு தனியாக நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக உயர்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள் இன்று காலை எப்பொழுது கலந்தாய்வு தொடங்கும் ஏதாவது மூன்று கட்டமாக கலந்தாய்வு என்பது நடத்தப்படும் மாணவர்கள் அதாவது தரவரிசை எண் அடிப்படையில் மாணவர்கள் ஒன்று முதல் பத்தாயிரம் உட்பட ஒன்று முதல் இருபதாயிரம் வரை இருக்கக்கூடிய மாணவர்கள் என்று இந்த தரவரிசை எண் வாயிலாக அவர்களுக்கான கால அவகாசம் என்பது கொடுக்கப்படும் விருப்புப்பட்டியலே மாணவர்கள் தேர்வு செய்யலாம் தொடர்ச்சியாக மூன்று கட்டங்களாக இந்த கலந்தாய்வு என்பது நடத்தப்பட இருக்கின்றது எனவே இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் தரவரிசை எண் என்பது வெளியிடப்பட இருக்கின்றது தொடர்ச்சியாக அதிகாரப்பூர்வமாக இன்று இந்த கலந்தாய்வு தொடங்கும் என்ற ஒரு அறிவிப்பானது உயிர்கல்வித்துறை சார்ந்து வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரபாகரன் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து பண்ணுங்க